பிரபலமான நடிகர் ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு நீங்க நடிச்சதுலயே பிடிக்காத ரெண்டு படங்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு ஓப்பனாவே அந்த பிரபலமான நடிகர் பதில் சொல்லியிருந்திருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம், யார் அந்த பிரபலம் அப்படின்னு. தென்னிந்திய சினிமாவில நடிப்பு அரக்கன் அப்படின்னு இன்னைக்குமே போற்றப்படக்கூடிய ஒரு பர்சன்னா siyaan vikram தான். ஆரம்ப காலங்கள்ல இருந்தே ஒரு சில படங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. சேதுங்கிற படத்துக்கு அப்புறம் தான் அவரோட லைஃப் ஓவராலா டேர்னிங் பாயிண்ட போய் டச் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு கிடைச்ச படங்கள் எல்லாமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா தான் இருந்துச்சு. முக்கியமா சொல்லணும்னா அந்த படத்துக்கு முன்னாடிலாம் கிடைக்கிற கேரக்டர் ரோல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. நிறைய பேருக்கு வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்டாவும் இருந்தாரு. முக்கியமா பிரபுதேவா, அஜித், அப்பாஸ் இவங்க எல்லாருக்குமே வாய்ஸ் கொடுத்த ஒரு பர்சன்னா அது vikram தானா. இப்படி இருக்கும் சூழ்நிலையில தான் சேது படம் அவருக்கு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்கு. அந்த படத்துக்கு அப்புறம் அவருடைய பேருக்கு முன்னாடி சியான் அப்படின்னு அடைமொழியும் வந்துச்சு. இன்னை வரைக்கும் siyaan vikram அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். தற்போது vikram பாரஞ்சித் இயக்கத்துல தங்கலான் அப்படிங்கிற திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படம் கண்டிப்பா ஆஸ்காரை தூக்கிடும் அப்படிங்கிற மாதிரி தான் திரையுலக பட்டாளங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாமா. Because அதோட கதைகள் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்குதான். ஒரு புதுவிதமான கெட்டப்ல தான் vikram அந்த படத்துல நடிச்சிருக்காராம். அடுத்தது வீர தீர சூரன் அப்படின்னு சொல்லிட்டு படத்துல நடிக்கிறதா இருந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில அவரிடம் நீங்க நடிச்ச படத்திலேயே உங்களுக்கு பிடிக்காத ஒரு திரைப்படத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. முக்கியமா ரெண்டு திரைப்படத்தை சொல்லணும் அப்படிங்கும் போது அவர் அதுக்கு ஓப்பனாவே பதில் சொல்லியிருந்திருக்காரு. சேது படத்துக்கு பிறகு நான் நடிச்ச ரெண்டு படங்களே எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஒரு படம் ஆறு எழுத்து இருக்கும், இன்னொரு படம் பனிரெண்டு எழுத்து இருக்கும்னு சொல்லி முடிச்சிருந்திருக்காரு. எந்த ஒரு சூதனமா அந்த வார்த்தைகளை விட்டுருக்காருன்னு நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. அது என்ன படம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சித்ரா லக்ஷ்மணன் அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்திருக்காங்க, அந்த ஏழு எழுத்து உள்ள திரைப்படம் வந்து காதல் சடுகுடு, பன்னெண்டு எழுத்து அமைஞ்சிருக்க திரைப்படம் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த படம் கரெக்டா இருக்குமா அப்படின்னு தோணுதாங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் விக்ரமோட அடுத்த அப்டேட்லாம் கேட்கும் பொழுது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. எந்த கெட்டப்ல வர போறாருன்னு தெரியல. சோ அது என்ன மாதிரி இருக்குங்கிற அசம்ஷன் இருந்தா கண்டிப்பா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.